Tamil cinema பெரும்பாலும் திருமணத்தில் ஏற்படும் சிக்கல்களை சொல்லி இருக்கிறது. கட்டாய திருமணத்தால் ஏற்படும் பிரச்சனை, முதல் காதல், காதல் தோல்வி என்று நிறைய படங்களில் பார்த்திருக்கிறோம். ஆனால் காதல், இழப்பு மற்றும் தனிமை பற்றிய ஒரு பார் பாடலுடன் DNA தொடங்குகிறது. ஏன் இந்த பாடல் என்ற கேள்வி நமக்குள் வருவதற்குள் முழு பாடலும் அதர்வாவின் பின்னணியை நமக்கு புரிய வைத்து விடுகிறது. ஆனந்த் ஏன் ஒரு குடிகாரனாகவும் போதைப் பொருளுக்கு அடிமையாகவும் இருக்கிறார்? பேராசிரியர்கள் மற்றும் படிப்பாளிகள் நிறைந்த ஒரு வீட்டில் பிறந்து அவப்பேரின் முன்னோடியாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் படித்த குடும்பமாக இருந்த போதிலும் அவர்கள் மிகவும் பிற்போக்குத்தனமானவர்கள். அவரை சரி செய்ய மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்புகிறார்கள். மனநலம் பெற்று திரும்பி வருகிறார். திவ்யா மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு அப்பாவி பெண். இதை மறைத்து அதர்வாவிற்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக அடியெடுத்து வைக்க தயாராக இருக்கும்போது சோகம் ஏற்படுகிறது. மருத்துவமனையில் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட குழந்தை தன்னுடைய குழந்தை அல்ல என்பதை திவ்யா கண்டுபிடிக்கிறாள். ஆரம்பத்தில் திவ்யாவை சந்தேகிக்கும் ஆனந்த் இறுதியில் அவரை நம்பி DNA test எடுக்கிறார். ரிப்போர்ட் படி அது தன்னுடைய குழந்தை இல்லை என்று தெரிய காணாமல் போன தங்கள் குழந்தையை கண்டுபிடிக்க காவல்துறையின் உதவியை நாடுகிறார் அதர்வா. ஆனந்த் மற்றும் போலீஸ் அதிகாரி சின்னசாமி காணாமல் போன குழந்தையை விசாரிக்க தொடங்கும் போது திரைக்கதை வேகம் எடுக்கிறது. அதர்வா குழந்தையை கண்டுபிடித்தாரா? திருட்டுக்கான பின்னணி என்ன என்பதை சொல்ல வருகிறது DNA. தொடக்கத்தில் பிரேக்கப் காட்சிகளாக இருந்தாலும் சரி, டிவி சீரியல் பாணியிலான கிளைமேக்ஸ் ஆக இருந்தாலும் சரி, ஒரு தேவையற்ற பாடலின் சேர்க்கையாக இருந்தாலும் சரி, பார்வையாளர்களுக்கு கொடுக்க விரும்பியதை இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் குறைவில்லாமல் கொடுத்திருக்கிறார். இருக்கைகளின் விளிம்பில் உட்கார வைக்கும் அளவிற்கு சில காட்சிகள் சிலிர்க்க வைக்கிறது. இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் DNAவில் திருமணம் தான் எல்லாவற்றுக்கும் தீர்வு, குறிப்பாக மனநல பிரச்சனைகளுக்கு என்ற தமிழ் சினிமாவின் பழங்கால கருத்தை மீண்டும் அழுத்தி சொல்லியிருக்கிறார். மனநலம் பாதிக்கப்பட்ட அதர்வாவும் குழந்தையை இழந்த தந்தையாகவும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் கதாபாத்திரத்தில் அருமையாக நடித்துள்ளார். தி கிரேட் இந்தியன் கிச்சன் போன்ற படங்களில் தனது திறமையை நிரூபித்த நிமிஷா சஜயனின் உணர்ச்சி ததும்பும் நடிப்பால் நம்மை அழ வைத்திருக்கிறார். அதர்வாவும் நிமிஷாவும் போட்டி போட்டு நடித்திருக்கின்றனர். சேத்தன், பாலாஜி சக்திவேல், விஜய், ரமேஷ், திலக் ஆகியோர் தங்களது கதாபாத்திரத்தை கச்சிதமாக செய்துள்ளனர். குழந்தையை கடத்தும் பாட்டி ஒரு சீனில் மிரட்டிவிட்டு செல்கிறார். ஜிப்ரானின் பின்னணி இசை ஓகே. கிளைமேக்ஸில் மெலோடி டிராமா ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. DNA emotion thriller. நீங்கள் த்ரில்லர் படங்களை விரும்புபவராக இருந்தால் நெல்சன் வெங்கடேசனின் DNA உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ்.